நமது எஸ்பிஐ கூட்டணி கழகத்தைச் சேர்ந்த நமது அருமை சகோதரர் பி பாபு அவர்களை ஆதரித்து இரட்டலை சின்னத்திலே வாக்கு கேட்டு உங்களை எல்லாம் சந்திக்க கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் தந்த காவிரி டெண்டாவின் காவலர் தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த கூட்டத்தினுடைய தொடக்கமாக மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் इख्तीयारों तो करें बात तो अपने लग चाहिए